முஸ்லீம்களும் இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறது? அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை புறக்கணிக்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுறதும் முஸ்லீம்கள் பண்ணுறான், அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை புறக்கணிச்சும் தள்ளுறான். அப்போ சூரா அஷுரா இருக்குல்ல, அதை தூக்கி போட்டு தானே வச்சுருக்கோம். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட வசனங்கள் தூக்கி தானே போட்டு வச்சுருக்கோம். பெரும்பான்மையான வசனங்கள் தூக்கி தானே போட்டு வச்சுருக்கோம். மூணு பர்சன்ட் தானே பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறோம். தொண்ணூற்றேழு தூக்கி தானே போட்டு வச்சுருக்கோம். அல்லாஹ்வுடைய வசனங்கள் தொண்ணூற்றேழு சதவீதமான வசனங்கள் நம்ம வந்து கிடப்பில் தூக்கி போட்டு வச்சுருக்கோம். வெறும் மூணு சதவீத வசனங்கள் மட்டும்தான் நாம் என்ன பண்ணிகிட்ருக்குறோம், இன்றைக்கி வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் இவங்க வேறு அவங்க வேறு கிடையாது. அல்லா மேலே அதான் சொல்கிறோம்ல, இதில் என்ன முஸ்லீமு என்ன காஃபிர், இதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடுறாங்க குஃபுரில். அவங்க வந்து யார் அது யார் பெரிய காஃபிர் வா டிக்ளேர் பண்ணிக்கல, நீயா நானா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி தான் வந்து இன்றைக்கி வந்து முஸ்லீம்கள் மத்தியில் நடந்துட்டு இருக்குது. முஸ்லீம்கள் மத்தியிலும் முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிக்கிறவங்க மத்தியிலும் நடக்குது. நாம் இவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கும் நாளில் இவர்களில் இணை வைத்து வணங்கியவர்களை நோக்கி, அல்லாவிற்கு இணையானவை என நீங்கள் எவற்றை எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ அவை எங்கே என்று நாம் கேட்போம். இப்போ நான் சொன்னேன்ல, தனித்தனி கேட்டகிரியாக இவங்க பிரிஞ்சு இருக்கிறாங்க. இவன் உட்காந்துட்டு அந்த அவன் இடத்துல உட்காந்து அவன் தப்பு பண்ணுறான், இவன் இவன் இடத்துல உட்காந்து இவன் தப்பு பண்ணுறான். அவன் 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 இடத்துல உட்காந்துட்டு அல்லா மேலே இட்டு கட்டுறானுங்க, அல்லாவுடைய சட்டங்களை தூக்கி போடுறானுங்க. இந்த கூத்துக்கள் அவன் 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 வீட்டில் உட்காந்துட்டு மொத்த உலகத்தில் இந்த உலக உருண்டையில் ஏழ்நூறு கோடி பேர் அவன் அவன் இடத்துல இருந்துக்கிட்டு அவன் அவன் அவனுடைய பாவங்களை சம்பாதிச்சுட்டு இருக்கிறான். ஆனால் மறுமையில் அல்லாஹ் எப்படி ட்ரீட் பண்ணுவான்னு சொல்கிறான் பாருங்க. மேலே நான் அதாவது முன் நம்ம முன்னாடி பட்டியல் போட்டது, அதுக்கு முன்னாடி இந்த இந்த இருபது வசனங்களுக்கு முன்னாடி இந்த இருபது வசனங்களுக்கு கேப்பில் பட்டியல் போட்ட எல்லாம் இந்த குற்றங்கள் தனித்தனி செக்ஷனில் வந்தாலும் புரியுதா, கேட்டகரி ஒன்று தான். இவர்களை நாம் ஒன்றாக சேர்ப்போம். அப்போ தான் பார்ப்போம், பக்கத்தில் நமக்கு பக்கத்தில் ஃபிரோன் நின்றுருப்பான். அடே உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம், நீ தப்பான ஆளுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேனடா அப்படின்ட்டு. நான் நான் கூட அதான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படிமா, நீ தப்பான ஆளுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அடே நான் மூசா நபி மேலே ஈமான் கொண்ட வேண்டாம் அப்படின்னு. ம் ரைட்டு வா, எல்லாம் நம்ம அல்லாவுடைய ஆயாத்தை வந்து நீ புறக்கணிச்சிருக்க, அல்லாவுடைய அல்லாவின் மீது நீயா இட்டு கட்டிட்ட, அல்லா என்னைய தப்பிக்க வச்சிருவான்னு நீயா நினச்சிக்கிட்ட. நம்ம லைனில் யாரெல்லாம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? ஃபிரோனு, அபூ ஜஹீலு, அப்துல்லா பின் உபை பின் சலூலு நயவஞ்சகன், ஹாரூனு பணம் வெறி பிடிச்சவன், business man, the great business man, பெரிய மல்டி மில்லியனர் ஹாரூனு, ஆதம் நபியுடைய ரெண்டு மகனில் ஒரு மகனே. எவன்லாம் நம்ம பக்கத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனு, எவன்லாம் நம்ம பக்கத்தில் இருப்பான்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த செக்ஷன் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில இப்போ இந்தியா இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா கொலை முயற்சின்னு இருப்பான். ஒருத்தன் வந்துட்டு ஒருத்தன் வந்து சும்மா மெசேஜ் தான் அனுப்பியிருப்பான், அதுவும் கொலை முயற்சியில் வந்துடும். ஒருத்தன் கத்தியில் குத்திருப்பான், அதுவும் கொலை முயற்சியில் வரும். ஒருத்தன் ட்ரெயினை விட்டு தள்ள முயற்சி பண்ணியிருப்பான், அதுவும் கொலை முயற்சி வரும். வேறு வேறு இது பண்ணியிருப்பான், ஆனால் எல்லாமே அந்த த்ரீ not ஃபோரில் வந்துடும். கொலை முயற்சி அப்படின்னு மிரட்டுறது, குத்துறது, சதி திட்டம் தீட்டுவது, ஆயுதம் எடுத்தியது, அதில் அவங்க எழுதுவாங்க அந்த எஃப்ஐஆர்லாம். அதில் பார்த்தீங்கன்னா புரியும்.